ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு நம்ம இன்றைக்கி மண்சட்டியில் தாங்க செய்ய போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் மசாலா அரைச்சி தாங்க வச்சுருக்கேன். எல்லாமே நம்ம கைப்பக்குவத்தில் தான் இருக்குது. நம்ம அந்த மசாலா எப்படி பண்ணலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஒரு 4-5 நாளுக்கு வச்சு சாப்பிட்லாங்க. அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறது. இதுக்கு நான் வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணி அரைச்சிக்க போகிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கருகிற விட வேண்டாம். இது வெந்தயம் வறுத்தோடனே நம்ம வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கப்புறம் வந்து நம்ம நிலக்கடலை அது வந்து தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம வறுத்தடித்து குழம்பு வைக்கையில் நமக்கு குழம்பு சூப்பராக இருக்குங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் வறுக்கிறோம். இப்போ நீங்கள் லோ ஃப்ளேமில் தாங்க வச்சு வறுக்கணும். மீடியமாக ஹை வச்சிங்கன்னா இது அடி பிடிச்சிரும். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது நான் மல்லி சேர்த்துருக்கேங்க. மல்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கையில் நமக்கு கருகாது, அடி பிடிக்காது, நம்ம கரெக்டாக எல்லாம் வறுபட்டு வரும். அதனால் நீங்கள் தீ குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் வறுக்கிறோம். இதுக்கு அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மல்லிலாம் நல்லா வறுபட்டு வரணுங்க. கடலைப்பருப்பு, மல்லி, வெந்தயம் எல்லாமே போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் ஒரு மூடி தேங்காய் இருக்குங்க, சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து தேங்காய் நல்லா வறுபட்டு வந்தோடனே நம்ம எள்ளு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எள்ளு வந்து நீங்கள் தேங்காய்க்கு முன்னாடி சேர்த்துக்கலாம்னாலும் சேர்த்துக்கலாம். பட்டு நான் ஒரு ஸ்டெப் தள்ளி சேர்த்துருக்கேன். நீங்கள் இப்படியும் சேர்த்துக்கலாம், அப்படியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் வந்து இது நல்லா எண்ணெயில் வறுபட்டு வந்துருச்சு. இப்போ எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து கிட்டத்தட்ட 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த எள்ளு வந்து நல்லா சீக்கிரம் பொரிஞ்சு வந்துருங்க. அதனால் இது ரொம்ப டைம் எடுக்காது. லாஸ்ட்டாகவே சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ இந்த தேங்காய் ரொம்ப கருகி விட்டுறக்கூடாது, கரெக்டாக இருக்குது. இதை நம்ம வறுத்துட்டோம், அதை தனியாக அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக பெரிய எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அந்த சைஸில் நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காரக்குழம்பு அப்படிங்கிறனால கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம கத்திரிக்காயை வணக்கி எடுக்க போகிறோம் எண்ணெயிலேயே. இப்போ கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி மொட்டு மொட்டாக குட்டி குட்டி கத்திரிக்காயை வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காம்பு இந்த மாதிரி நீக்கிட்டு 4 சைடு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா கத்திரிக்காயுமே நம்ம வணக்கி எடுக்க போகிறோம். எண்ணெயிலே வதக்கிடுவோம். இப்போ இந்த கத்திரிக்காய் எண்ணெயிலே பாதி அளவுக்கு வணங்கிடணுங்க. அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இதில் எண்ணெய் பத்தலைன்னா திரும்பவும் மறுபடியும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தாடத்தையாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி பண்ணுங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேர் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அதனால் நம்ம எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் அதிகம் தேவையில்லைனாலும் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. நம்ம பார்த்து பண்ணுறது தான், அதனால் நம்ம பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. அப்படியே விட்டிங்கன்னா ஒன் சைடு வெந்துடும், ஒன் சைடு வேகாமல் போயிடும். அதனால் கத்திரிக்காயை பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு பரட்டி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வதங்கணும் அப்படின்னா இந்த எல்லா சைடும் ப்ரௌன் வரணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்து தனி அப்படியே வச்சுருவோம், ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மண் பாத்திரம் எடுத்துருக்கோம். நான் வந்து மண் பாத்திரத்தில் செய்கிறேன், நீங்கள் வேறு பாத்திரம் இருந்தாலும் செஞ்சுக்கோங்க. மண் பாத்திரத்தில் செஞ்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வரணுங்க. இப்போ ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரணுங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது மண் பாத்திரம் அப்படிங்கிறதுனால சூடாகிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இப்போ ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டை நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. இப்போ பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். இதுக்கப்புறம் தான் சின்ன வெங்காயம் சேர்த்த போகிறேன். ஒரு 25லேருந்து ஒரு 30 பல் வருங்க சின்ன வெங்காயம். நீங்கள் அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்தளவுக்கு சேர்த்துட்டு இப்போது பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்தளவுக்கு அந்த குழம்போட ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க.
இப்போ இது ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம தக்காளி 3 தக்காளி நான் அடித்து பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளியை மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க, தண்ணி ஊற்றாமல் அடிச்சிருங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், இப்போ ஒரு 2 ஸ்பூன் வந்து தனியாத்தூள், இப்போ 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அதாவது மல்லித்தூளுங்க, தனியான மல்லி. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாங்க. புளியை நல்லா கரைச்சி இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு தண்ணியை நல்லா சேர்த்துக்கோங்க, கரைச்சி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு தண்ணி எந்தளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு விட்டுக்கோங்க. இது கொதித்து வந்துட்டுருக்குங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், வறுத்து அரைச்சோம்னா மசாலா, அந்த மசாலாவை இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. அதை கழுவி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிட்டேன் தண்ணி. இப்போது நீங்கள் எந்தளவுக்கு தண்ணி வேணுமோ இப்போ இந்த டைமில் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்க விட்டுருவோம். இந்த மசாலாவோட இந்த குழம்பு செம சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்குங்க. இப்போ இந்த டைமில் நம்ம கத்திரிக்காய் வதக்கி வச்சுருப்போம்ல, அதை அப்படி கொட்டிடுங்க. எண்ணெய் இருந்தாலும் எண்ணெயோடு அப்படி கொட்டிடுங்க. இப்போ இந்த குழம்பு வந்து ஒரு அரைவாசிக்கு குக் ஆகிருக்கு. கத்திரிக்காய் 50% எண்ணெயில் வெந்திருக்கு. இப்போ இதை நான் இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இந்த கத்திரிக்காயை இந்த குழம்போட கொதிக்க விட போகிறோம். மசாலா பிடிச்சி வேகணுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருவோம். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க, உப்பு பத்தலைன்னா விட்டுருங்க. இப்போ வெல்லம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் போட வெல்லம். இப்போ காரம், புளிப்பு, கொஞ்சம் இனிப்பு சேர்த்தோம்னா இந்த காரக்குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சாப்பிடும்போது அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டலில், கல்யாண வீட்லலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. இதுதான் இதோட சீக்ரெட்டு.
இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா தலபுலன்னு கொதிக்குது. அப்படியே கத்திரிக்காய் ஸ்மெல்லு, அந்த மசாலா ஒரு ஃப்ளேவரு பார்க்கும்போதே ஆசையாக இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, எண்ணெய் குழம்பு. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த குழம்பு 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம கத்திரிக்காவோட ரைஸு சேர்த்து வச்சு நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கை சுடுது, சூடான ரைஸில் சாப்பிட்றேன், அதனால் சூப்பராக இருக்கும். அப்படி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும்.